போட்டித் தேர்வு மாணவர்களுக்கு வணக்கங்க. அதாவது இன்றைக்கி நம்ம வந்து தமிழில் ஒரு டிசைடிங் ஃபேக்டர் கொஸ்டின்ஸ் மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். இப்போ தமிழ் வந்து குரூப் 4க்கு 85 இலக்கணம்னு சொல்லியாச்சு. 85 கொஸ்டின்ஸ் இலக்கணம் அப்படின்னும் பொழுது உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்க போகிறது தமிழாக தான் இருக்கும். பழைய தமிழ் கூட எளிமையானது. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, சிலபஸ் பார்த்துட்டு அப்பா எல்லாத்தையும் குறைச்சிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. அது தவறு. முன்னாடி இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தாத்தா அப்படின்னு கேட்டால் உவேசான்னு சொல்லிடலாம். தமிழ் தென்றல்னு கேட்டால் உங்களுக்கு உடனே திருவிக்கா அப்படின்னு டக்குன்னு சொல்லிடலாம். நாடகவியல் நூலை எழுதுனது யாருன்னு கேட்டால் பரிதிமாற் கலைஞர்னு சொல்லிடலாம். தேசியம் காத்த செம்மல் யாருன்னு கேட்டால் முத்துராமலிங்க தேவர்னு சொல்லிடலாம். நேதாஜி என்ற இதை எழுதுனது யாருன்னா அதுக்கும் சொல்லிடலாம் முத்துராமலிங்க தேவர்னு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஸ்டின்ஸுக்கும் உங்களுக்கு டைம் நிறைய எடுக்க போகுது. தமிழ் இலக்கணம் போது டைம் நிறைய எடுக்க போகுது. இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாமல் சும்மா அப்படியே மேலோட்டமாக விதிகளை மட்டும் படிச்சுட்டு போனீங்கன்னா உங்களால் அங்கே டைமுக்குள்ளே முடிக்க முடியாது. ஸோ போட்டித் தேர்வு மாணவர்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் நல்லா மனதில் உள்வாங்கி கொள்ள வேண்டியது, நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சரியா? தமிழ் வந்து அதுவும் குறிப்பாக இந்த டாபிக்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது நல்லா பார்த்துக்குங்க. பாருங்க, ஒரு உதாரணத்துக்கு ஒரு இதை கொடுத்துருக்குறோம். சரியா? அது நல்லா கவனிங்க, வியூவில் தெரியுதான்னு பார்த்துக்குங்க. சரியா? தெரியும்னு நினைக்கிறேன். பிழையற்ற சொற்றொடர்களை தருக அப்படின்னு கொடுக்குது. அதில் பாருங்க, ஓதுவார் தன்னை நன்னெறி குய்ப்பது ஸ்டேட்மெண்ட் 1. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்க, அவர்தான் கூறினார் இப்படி படி என்று. இது ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட். மூணாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்க, நல்லவைகளும் கெட்டவைகளும் செய்தித்தாள்களில் வெளியிடப்படுகின்றன அப்படின்றது மூணாவது கொஸ்டின்ஸ். 4 பாருங்க, கோவலனும் கண்ணகியும் மதுரை என்ற நகருக்கு சென்றனர் அப்படின்னு 4 கொடுத்தாச்சு. இதுல எது வந்து பிழையற்ற சொற்றொடர் அப்படின்னு கேட்டு, சரிங்களா? ரைட்டு. நீங்க தான் இப்போ இதுக்கு பிழையற்ற சொற்றொடரை ஒரு 1 மினிட் நீங்களே ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமா சொல்லுங்க. அதுக்கப்புறம் நான் ஆன்சருக்கு வரேன். முதல்ல நீங்கள் இதில் எது எதெல்லாம் ரைட்டாக இருக்கும் அப்படின்ற பாருங்க. இந்த ஆப்ஷன்ஸ்லாம் கூட மறந்துருங்க. இந்த ஆப்ஷன்ஸில் கூட மறந்துருங்க. ட்ரை பண்ணுங்க. ஸோ நீங்கள் இப்போ என்ன பண்ணணும், இதில் ஆன்சர்ஸை நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்கன்னா அதை ஜஸ்டிஃபை பண்ணணும். இதுக்காக இந்த ஆன்சரை நான் எடுத்திருக்கிறேன் அப்படின்றத நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கோ அல்லது உங்கள் கூட படிக்கிறவங்களுக்கோ விளக்கி சொல்கிற அளவுக்கு இருக்கணும். சும்மா ஏனோ தானோ நடிச்சிடக்கூடாது. இந்த காரணத்தினால இது தப்பு, இந்த காரணத்தினால இது ரைட்டு அப்படின்றதுக்கு வரணும். சரியா? அந்த மாதிரி கொண்டு வர முடியுமான்னு பாருங்க.
சரி, போலாமா? டைம் இல்லை, அதனால் போயிடுவோம். சரி, இப்போ பாருங்க, இதில் ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு சென்டென்ஸாக போகலாம். ஓதுவார் தன்னை நன்னெறிக்குய்ப்பது அப்படின்னு கொடுத்தாச்சு. இந்த ஸ்டேட்மெண்ட் ரைட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாடலில் வர்றது தான். ஓதுவார் தம்மை நன்னெறிக்குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதம் நாமம் நமச்சிவாயவே அப்படின்னு ஒரு இது வரும். அந்த பாடல்லேருந்து வரக்கூடிய ஒரு இதுதான் நம்ம எடுத்திருக்கோம். அதில் பாருங்க, நான் பாடல்லே சொல்லிட்டேன், ஓதுவார் தம்மை, தன்னை இல்லை தம்மை நன்னெறிக்குய்ப்பது. அப்போ பாருங்க, இது வந்து தம்மை அப்படின்னு வரணும். இந்த ஓதுவார் அப்படின்றது பன்மையாக எடுக்க வேண்டும். பன்மையாக எடுக்கும்போது ஓதுவான் இல்லை, ஓதுவார்ன்றது பன்மை. அதற்கு பார்த்தீங்கன்னா தம்மை அப்படின்றது தான் வரணும். ஸோ அதனால இந்த ஸ்டேட்மெண்ட்டு தப்பு. பிழையற்ற சொற்றொடரை தேர்வில் கொடுக்க முடியாது. அடுத்தது பாருங்க, அவர்தான் கூறினார் இப்படி படி என்று அப்படின்னு இருக்கு. தமிழ் இலக்கணப்படி அவர் என்பது அருவிகுதி வருது பாருங்க, அருவிகுதி வருது இல்லையா? இந்த அருவிகுதி என்பது இலக்கணப்படி தமிழ்ல இலக்கணப்படி பன்மைக்குரியது இல்லையா? பன்மைக்குரியது இது. உயர்திணையில பன்மைக்குரியது அவர் என்பது. அப்ப இது பன்மை. பன்மையா வரும்போது அவர்தான் கூறினார்னு வராது, அவர் தாம் கூறினார், இது வரக்கூடாது. அவர்தாம் கூறினார் அப்படின்னு வரணும். இப்படி படி அவர்தான் கூறினார் அப்படின்றது கிடையாது, அவர்தாம் கூறினார்னு வரணும். ஸோ அப்போ ரெண்டாவதும் தவறு. அடுத்ததுல பாருங்க, நல்லவைகளும் கெட்டவைகளும் செய்தித்தாள்களில் வெளியிடப்படுகின்றன. பக்காவா இருக்கு, கரெக்டா தெரியுது இல்லையா? கரெக்டா இருக்கிற மாதிரி உங்களுக்கு இதுல தெரியுது, நல்லவையும் கெட்டவைகளும் செய்தித்தாள்களில் வெளியிடப்படுகின்றன அப்படின்னு. ஆனா அதுவும் தவறு தான் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லவை இதுவே பன்மை தான், கெட்டவை அப்படின்றதும் பன்மை தான். ஒருமையாக்கணும்னா நல்லது கெட்டது. அப்போ கழும்ன்றது இன்னொரு பன்மை விகுதி. ஏற்கனவே ஒரு பன்மை விகுதி இருக்கும் பொழுது இன்னொரு பன்மை விகுதி போடக்கூடாது. நல்லவையும் கெட்டவையும் அப்படின்னு சொல்லலாம், அல்லது நல்லனவும் கெட்டனவும் அப்படின்னு கொடுக்கலாம். செய்தித்தாள்களில் வெளியிடப்படுகின்றன கொடுக்கலாம். அப்ப இந்த கழும் கழும்ன்றது தேவையற்றது, விகுதி மேல் விகுதியாக வந்திருக்கு. ஸோ அதனால இதுவும் தவறு. நல்லவையும் கெட்டவையும் அப்படின்னு வரணும். கழும் கழும்ன்றது தப்பு. ஏன்னா இதுவே பன்மை. நம்ம தமிழ்ல உங்களுக்கே தெரியும், அவைகள் என்ற வார்த்தை இல்லை. அவை என்பதே பன்மை. அவைகள் பறவைகள் அப்படின்னு போடக்கூடாது, அவைகள் பறவைகள் அப்படின்னு போடக்கூடாது, அவை பறவைகள் அப்படிதான் போடணும். அவை பறவைகள்.
அப்படிதான் போடணும். ஸோ அப்போ அவை, அவைகள்ன்ற வார்த்தை இல்லை. அதே போல தான் இங்கேயும் செய்தித்தாள்கள் வெளியிடப்படுகின்றன அப்படின்றது தான் போடணும். சரியா? ரைட். அடுத்தது பார்ப்போம் வாங்க. கோவலனும் கண்ணகியும் மதுரை என்ற நகருக்கு சென்றனர் அப்படின்னு இருக்கு. கோவலனும் இதுல என்ன தப்பு வரப்போகுது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். கோவலனும் கண்ணகியும் மதுரை என்னும் ஊருக்கு சென்றனர். என்ற ஊருக்குன்னு வரக்கூடாது, இது தவறு. என்னும் ஊருக்கு, என்னும் ஊருக்கு சென்றனர், என்னும் நகருக்கு சென்றனர், மதுரை என்னும் நகருக்கு சென்றனர் அப்படின்னு வரணும். என்ற நகருக்குன்னு வரக்கூடாது. ஸோ அப்போ இந்த நாலுமே தவறு, இந்த நாலுமே தவறு. அப்போ பிழையற்ற சொற்றொடர் தேர்கின்றதுக்கு ஆப்ஷன்ஸ் நன் ஆஃப் this, எதுவும் இல்லை. இந்த ஒரு கேள்வி அடிக்க உங்களுக்கு 3 நிமிடங்கள் ஆகும். ப்ராக்டிஸ் பண்ணலை அப்படின்னா அந்த 3-4 நிமிடங்களை செலவு பண்ணியும் கரெக்ட் ஆன்சர்ஸ் கொடுப்பீங்களான்னு தெரியாது. ஸோ தமிழ் பேப்பர் உங்களுக்கே தெரியும். Last group 2 prelims, last group 2 ஏவில் மெயினில் எல்லாத்தையும் போடு போடுன்னு போட்டு டைட் பண்ணிட்டாங்க. அதாவது தமிழ் மாணவர்களை எப்படியெல்லாம் வந்து டைட்டன் பண்ணணும், எப்படிலாம் இது பண்ணணுமோ அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க டீம். ஆங்கில பேப்பர் ஈஸியாக இருக்குது. நல்ல வேளை குரூப் 4க்கு ஆங்கிலம் கிடையாது, தமிழ் மட்டுமே இருக்குன்னா ஆல் ஆர் ஈக்குவல் அப்படின்னு ஆயிடுது. அந்த ஈக்குவலில் நீங்கள் நல்ல ஒரு வெற்றியை கன்ஃபார்மாக பெறணும்னா தரமாக படிக்கணும். தமிழை நல்லா டெப்த்தாக உள்ளே போய் படிக்கணும். இது போல் நூற்றுக்கணக்கான கேள்விகள் பல்வேறு தலைப்புகளில் தமிழில் இலக்கணங்களில் இருக்குது. அவ்வப்பொழுது இது போல் நடுவில் நடுவில் ஒரு சில இதை சொல்லுவோம். இது போல் நல்லா படிச்சுக்கங்க, தேர்வில் வெற்றி அடைங்க. Thank you.